இது ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ, சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இங்கே ஒரு petrol engine fuel injection fuel injection வண்டிக்கு ஒரு என்ஜினில் இந்த பிஸ்டன் என்ன பொசிஷனில் இருக்கும் பொழுது ஃபியூல் இன்ஜெக்ட் ஆகுது அப்படிங்கிற செக் பண்ண போகிறோம். இந்த செக்கிங்காக பார்த்தோம்னா ஃபியூல் இன்ஜெக்டருடைய சாக்கெட் அவுத்துருக்கோம். சாக்கெட்டில் இது சிக்னல் லைன். இப்போ நம்ம ஒயர் போட்டிருக்கிறது சிக்னல் லைன். அப்போ இன்ஜெக்டருக்கு ஒரு கீ ரெகுலராக டுவெல் வோல்ட் வந்துட்டு இருக்கும். அந்த டுவெல் வோல்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இங்கிருந்து எடுத்துட்டோம். இந்த இண்டிகேட்டர் ஃபிளாஷரில் வரக்கூடிய டுவெல் வோல்ட் லைன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை கொண்டு நம்ம என்ன கொடுத்துட்டோம் அப்படின்னா செக் லைட்டில் கொடுத்துருக்கோம். செக் லைட்டில் கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஸ்பார்க் பிளக் ஒயரையும் ரெஃபரன்ஸுக்கு இங்கே எடுத்திருக்கோம். அந்த பக்கம் பார்க்கலாம். கேம்லையும் பார்த்தீங்கன்னா டைமிங்காக ஒன்று ரெண்டுன்னு ரெஃபரன்ஸ் மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ எக்ஸாக்டாக இது டைமிங்கில் இருக்குது. அடுத்து வந்து பவர் ஸ்ட்ரோக் ஆரம்பிக்க போகுது. கீழே இருக்கக்கூடிய வால்வும் மூடி இருக்கு, மேலே இருக்கக்கூடிய வால்வும் மூடி இருக்கு. க எக்ஸாக்டாக டைமிங்கில் இருக்குது. உங்களுக்கு இந்த மார்க் தெரியும். இந்த மார்க் பார்த்தீங்கன்னா தெரியும், டைமிங்கில் இருக்குது. இப்போ நம்ம இதை ரொட்டேஷன் ஸ்லோ மோஷன் போட்டு வீடியோ எடுத்திருக்கோம். இதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும், பார்க்கலாம். ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இம்பாக்ட் ரேஞ்சு டார்க் ரேஞ்சு தான் யூஸ் பண்ணுறோம். டார்க் ரேஞ்சு இது வந்து C C W engine, counter clockwise engine. So reverse போட்டிருக்கோம், பொறுமையாக சுற்றணும்.
இது இன்ஜின் சுற்றுற டைரெக்ஷனில் நம்ம ஸ்லோ மோஷனில் சுற்ற விட்ருக்கோம். இதுபடி பார்த்தோம்னா பிஸ்டன் ஒவ்வொரு டைம் டாப்புக்கு வரும்பொழுதும் இன்ஜெக்ஷன் ஆகுது. அதை தான் சொல்லுது. அதாவது பவர் ஸ்ட்ரோக்லையும் ஆகுது, அந்த டம்மி ஸ்பார்க்லையும் வந்து இன்ஜெக்ஷன் ஆகுது. இதில் இப்போ இந்த கேம் ஸ்ப்ராக்கெட்டில் இரண்டு ஒன்று, அது இரண்டுமே இந்த ரெஃபரன்ஸில் ஒவ்வொரு டைம் வரும்போதும் ஸ்பார்க் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த லைட்டுக்கான சிக்னல் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜெக்ஷன்லேருந்து இன்ஜெக்டர்லேருந்து எடுத்திருக்கோம். அதனால் ஒவ்வொரு டைம் இங்கே லைட் எரியும் பொழுதும் கண்டிப்பாக இன்ஜெக்டரில் பெட்ரோல் ஸ்ப்ரே ஆகும் அப்படிங்கிறது தான் விஷயம். இதை அப்படியே ஸ்பார்க் ப்ளக் சைட்லேருந்து ஸ்பார்க்கையும் நம்ம செக் பண்ணலாம். இப்போ ஸ்பார்க் ப்ளக்கையும் இந்த இன்ஜெக்ஷனையும் நம்ம கம்பைன் பண்ணி எடுக்கிறோம். ரெண்டும் ஒரே டைம் வந்து ஃபங்க்ஷன் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த வீடியோவில் கவனிப்பீங்க, ஸ்பார்க்கும் லைட்டும் ஒரே டயத்தில் எரியுது. அப்போ ஒவ்வொரு டைம் ஸ்பார்க் விடும்போதும் ஃபியூல் இன்ஜெக்ஷன் ஆகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் இது ஒரு ஐயாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் தான் இந்த கண்டிஷனில் இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியூல் ரிம் ட்ரிம்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ஜினுக்கு என்ன ஆர்பிஎம்முக்கு எவ்வளோ ஃபியூல் போகணும், அதிகமாக போகணுமா கம்மியாக போகணுமா அப்படிங்கிறத இசியூ கவனிச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா டிபிஎஸ் சென்சார்லேருந்து எடுப்பாங்க. ஆனால் இந்த ஐயாயிரம் ஆர்பிஎம்முக்கு மேலே போகும்போது வண்டி லாக்கிங் இருக்கக்கூடாது இன்ஜின் ஸ்பீடில். அதனால் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஓப்பன் லூப் ஆகிடும். ஓப்பன் லூப்புன்னா ஆக்சிலரேஷன் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி ஃபியூயல் தொடர்ந்து போயிட்டே கண்டினியூஸ் ஃப்ளோவாக போயிட்டே இருக்கும். இதை தான் ஓப்பன் லூப்புன்னு சொல்லுவோம். ஆக கண்டிப்பாக இது போல் யாரும் ஒரு வீடியோ பண்ணதில்லை. ஒரு ஃபியூல் இன்ஜெக்ஷன் எப்போ எக்ஸாக்டாக நடக்குது அப்படிங்கிறத நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக தான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதுவும் பர்டிகுலராக ஐடிஐ மாணவர்கள், டிப்ளமோ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு புதிய தகவலாக கூட இருக்கும். லைவாக காட்டியிருக்கோம், நம்ம போதுமான டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தது அப்படின்னா உங்கள் நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்க. eleventh gear Tamil motor சேனலுக்காக நான் உங்கள் சிவா. நன்றி.